அண்ணா திமுக ஆட்சியில இரண்டு முறை தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினோம். அம்மா இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அதே வழியில் வந்த அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு அம்மா தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்தினாங்க. அதுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி அதனால லட்சக்கணக்கான பேருக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைய தினம் வேண்டுமென்று திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டிருக்குது. திமுக ஆட்சியில தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி அதிகமா தொழில் முதலீட்டை ஈர்த்ததாக தவறான தகவல். நாங்க பல முறை கேட்டுட்டோம், சட்டமன்றத்திலையும் பேசியாச்சு, பொதுக்கூட்டத்திலையும் பேசியாச்சு.